ஹலோ குகன், வரப்ப வீட்டில் எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துரு குகன்.
ஏன் பிரியா, வீட்டில் யாரும் சமைக்கலையா? சரி விடு, நான் வர்றப்ப வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன என்ன சாப்பாடு வேணும்னு எல்லாத்தையும் கேட்டு சொல்லுமா, நான் வாங்கிட்டு வரேன்.
குகன், நான் சமைச்சேனா அந்த சாப்பாடு நல்லா இல்லைன்னு அத்தை ரெண்டு பேருமே கோச்சிட்டு போயிட்டாங்க. அதனால தான் உன்னை வாங்கிட்டு வர சொல்கிறேன். எனக்கு சமைக்க தெரியாதுல குகன், நான் என்ன பண்ணுறது?
அப்படியா, சமைக்க தெரியாமல் உன்னை எதுக்கு சமைக்க சொன்னாங்க? இரு, அவங்கள நான் வந்து வச்சுக்கிறேன். என்ன சாப்பாடு வேணுமோ கேட்டு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் எதுவும் சொல்லாத குகன், எல்லாத்துக்கும் பிரியாணி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா குகன். நீ ஏதாச்சும் சொன்னால் நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லுவாங்க, அதனால எதுவுமே சொல்லாத. அத்தை, நான் உங்களுக்கு கொஞ்சம் ரசம் வச்சுட்டேன் அத்தை, வந்து சாப்பிடுங்க. அவள் அப்படி செஞ்சதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
எல்லாம் ஒன்னால தான்டி. அவளை மொத எதுக்கு வீட்டுக்குள்ளே விட்ட? அதனால தானே இந்த வேலையெல்லாம் பார்த்து வைக்கிறா. நிம்மதியாக சாப்பாடாச்சும் என்னால் சாப்பிட முடியுதா? அவளை மொத வீட்டை விட்டு துரத்தி விடு.
இருங்கத்த, குகன் வந்தமே அதே இதுன்னு சொல்லி அவனுக்கு ஏற்றி விட்றேன்.
அம்மா இந்தாங்கம்மா சாப்பாடு. நீ யாருமே என்ன சாப்பிடலையாம்ல, இருங்க.
உன்னை யாருப்பா சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னா? அவ தான் வாங்கிட்டு வர சொன்னாளா? இவ்வளோ காசு போட்டு கடையில் போட்டு நம்ம வாங்கி சாப்பிடணுமா? அந்த காசு இருந்தா நம்ம ஒரு கடன் அடைச்சிட மாட்டோம். இப்படி இருக்கிறா பாரு அவ. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு நல்லவ மாதிரி சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா.
அம்மா, அவளை திட்டி என்னம்மா ஆக போகுது? அவளுக்கு சமைக்க தெரியான்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியாதா என்ன? சமைக்க தெரியாதவளை சமைக்க சொன்னா எப்படி அவ சமைப்பா சொல்லுங்க? பாவம் தானே அவ.
எல்லாத்துக்கும் வர வர உன் பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட. முன்னாடிலாம் அம்மா அம்மான்னு என் பின்னாடி திரிவ, இப்போ பொண்டாட்டி பொண்டாட்டின்னு போகிற. பிள்ளைங்களாம் வாழ்க்கை வந்துருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிட்டு போயிருங்கிறத சரியாக தான் இருக்குது. என்னதான் ஊட்டி வளர்த்தாலும் என்ன பிரயோஜனம்?
தேவையில்லாதெல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடலன்னா போங்க. நான் அந்த சேரில் வச்சுட்டு போகிறேன். அது இதுன்னு சும்மா சொல்லிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அவளையே குறைய சொல்லுங்க. இங்கே வைக்கிற சாப்பிடுங்க.
பாருங்கத்த, இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வார்த்தை என்ன பேசியிருப்பானா? இப்போ அம்மாவே வேணான்ற அளவுக்கு அவன் பேசுகிறான். அந்த அளவுக்கு அவ மாற்றி வச்சிருக்காத்த. அவெல்லாம் நல்லா இருப்பாளா? அவங்க குடும்பத்துலேருந்து வந்து எங்கள் குடும்பத்தை பிரிக்க பார்க்குறாளே. இருங்கத்த, அவளை போய் நாலு கேட்டு வர்றேன்.
இப்போ கேட்க போய் திட்டு வாங்க போறியா? அவன் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எதுவுமே பேசாத. அவனுக்கு மூக்கு மேலே கோவம் வருது. தயவு செஞ்சு அமைதியாரு.
என்னை இது நாள் வரைக்கும் என் பையன் எதுவுமே பேசினதில்லை. இன்னைக்கு பேசிட்டா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கத்த. எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல.